அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ஒரு மூத்த அமைச்சர் இது போன்று ஒரு பேச்சில் ஈடுபடுவாருன்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருந்தது. ஆணவத்தின் வெளிப்பாடாக தான் அந்த கத்தல் கதறெல்லாம் பார்க்குறோம். துரைமுருகன் ஐயா அவர்கள் வந்து இது போன்ற ஒரு செயலில் ஈடுபட்டிருக்க கூடாதுன்றது தான் எல்லாருடைய எண்ணமாகவும் இருக்குது. ஆனால் அவர் இந்த அளவிற்கு ஒரு ஆக்ரோஷமாக கத்துவாருன்றதை நம்ம எதிர்பார்க்கல. கேள்விகள் கேட்பது அவர்களுடைய வேலை. ஆனால் பாஜகவோட கூட்டணியில் இருக்கும்போது அவர்களுடன் சேர்ந்து பல திட்டங்களை, மக்களுக்கு எதிரான திட்டங்களை கொண்டு வந்த பெருமை எடப்பாடியார் அவர்களை சாரும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் எடப்பாடியார் வந்து வச்சுக்கிட்டு சொல்கிறார், நீங்கள் தடுத்திருக்கலாமே, உங்கள் ஆட்சி காலத்தில் தடுக்க வேண்டிய திட்டங்களை தடுக்க தவறியது மக்கள் பலர் இன்று கொந்தளித்து கொண்டு இருக்கிறார்கள் மிஸ்டர் எடப்பாடியார் அவர்களே. இப்போ பண்ருட்டி தொகுதியில் நம்ம வேல்முருகன் எம்எல்ஏ அவர்கள் சொல்கிறாங்க, பகண்டையில் ஒரு தடுப்பணை வேணும், அது ஒரு வெள்ள பாதிப்புகள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது, அதுக்கு அடுத்தது தடுப்புச் சுவர் அந்த பகுதியில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே கேட்டதாகவும் அது துறை செயலாளருக்கு அமைச்சர் அறிவுறுத்தியதாகவும் சொல்கிறாங்க. ஆனால் இது எதுவுமே அரசு அதிகாரிகளுடைய அலட்சிய போக்கினால் இன்று அரசாங்கத்திற்கு கெட்ட பெயர் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது உண்மை. இதில் ஒரு தவறான செயல் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் வந்து சொல்கிற அப்படி ரொம்ப வருத்தமாக இருந்தது. நிதி ஒதுக்குவதற்கு வாய்ப்பில்லை, 4 வருஷமா நிதி இல்லைன்றாராம். 4 வருஷமா நிதி இல்லைன்னு சொல்லிட்டு 5வது வருஷம் மக்கள்கிட்ட போய் ஓட்டு போய் நின்னோம் அப்படின்னா மக்கள் என்ன சொல்லுவாங்க? மக்கள் நல திட்டங்கள் ஒன்றுமே செய்யாத உங்களுக்கு நாங்கள் ஏன் ஓட்டு போடணும்னு கேட்பாங்களே. ஏன் இந்த மாதிரியான ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு தெளிவே இல்லாத ஒரு பதிலாக ஒரு சட்டசபையில் சட்டமன்ற உறுப்பினர் கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கு சரியான பதில் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பதிலை கொடுப்பது சரியான முறையல்ல. இது ஒரு மூத்த அமைச்சருக்கு அழகு இல்லை. சரி, அடுத்ததாக வருவோம். எடப்பாடியார் எதுக்கு கத்திக்கிட்டு இருந்தாரு? டங்ஸ்டன் சுரங்கம் டெண்டரை வந்து தடுத்து இருக்கலாமேன்றாரு. 2023 நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றினார்கள் இந்த டங்ஸ்டன்ன்ற அந்த கனிம வளத்தை. அங்கே ஒரு 7 மலை அங்கே இருக்கு மதுரை மேலூர் பகுதியில். இது வேதாந்தா குழுமத்திற்கு மத்திய அரசு ஒப்பந்ததாரராக அனுமதி கொடுக்குது. அந்த இடத்துல சுரங்கம் தோண்டுவதற்கான அனுமதியை மாநில அரசு தான் கொடுக்க முடியும். ஆனால் ஒப்பந்ததாரரை மாநில அரசை கேட்காமல் மத்திய அரசு கொடுக்க முடியும். இதுதான் இதில் புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு என்னமோ மாநில அரசே அனுமதி கொடுத்த மாதிரியும் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. இது உண்மையும் கிடையாது. மேலூர் பகுதி மக்கள் மிகப்பெரிய போராட்டமும் பண்ணாங்க. டங்ஸ்டனுக்கு எதிராக தீர்மானமும் நிறைவேற்றி இருக்காங்க எங்க சட்டமன்றத்தில். இதுவே எடப்பாடியார் அமைச்சரவையா இருந்ததுன்னா அதிமுக பாஜகவிற்கு இசைந்து போகக்கூடிய ஒரு சூழல் இருந்திருக்கும். அது இங்கே இல்லைன்றதை நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு. மாநில அரசு இன்று செய்திருக்கக்கூடிய செயல் பாராட்டத்தக்கக்கூடிய செயல். அதே நேரத்தில் முதல்வர் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, நான் முதல்வராக இருக்கும் வரை டங்ஸ்டன் தமிழகத்தில் மேலூரில் நிச்சயமாக வராதுன்ற ஒரு உறுதிமொழியை கொடுத்திருக்காரு. அதை நாம் நம்புவோம். அதே நேரத்தில் இந்த டங்ஸ்டன் தேவையா நமக்கு அப்படின்னு சொன்னால் தேவை, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் மக்களின் வாழ்வாதாரம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்போது அந்த பகுதிக்கு மாநில அரசுடைய அனுமதி இல்லாமல் ஒரு ஒப்பந்ததாரரை நியமனம் செய்தார்கள் என்று சொன்னால் அந்த ஒப்பந்தத்தை எப்பொழுது வேண்டுமானாலும் அந்த ஒப்பந்ததாரர் நிறைவேற்றுவார். ஏன்னா ஒரு பல ஆயிரம் கோடிகள் கொடுத்து அந்த ஒப்பந்தத்தை எடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதில் பல லட்சம் கோடியை வந்து சம்பாதிக்கணுன்றது அவர்களுடைய எண்ணமாக இருக்கும். இது மிகப்பெரிய விஷயம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 50,000 குடும்பங்கள் பாதிக்கப்படக்கூடிய அளவிற்கு ஒரு சூழல் இருக்குது. இவ்வளோ பெரிய ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தி மக்கள் நல திட்டங்களை கொண்டு வர வேண்டும் முடியுமா என்றால் நிச்சயமாக முடியும், இவர்கள் செய்வார்கள். ஏன் எதுக்காக நான் சொல்கிறேன்னா, நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நாளை மறுநாள் வியாழக்கிழமை நாங்கள் டெல்லி போகிறோம், சுரங்கத்துறை அதிகாரிகளை சந்திக்க போகிறோம். இங்கே செய்யூரில் இருக்கக்கூடிய அந்த SPL நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி நம்ம கோரிக்கை வைக்கிறோம், மனு கொடுக்குறோம், பல மனுக்கள் கொடுக்குறோம், சிஎம் செல்லுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறோம். அங்கேருந்து கலெக்டருக்கு வந்து கலெக்டர்கிட்ட நிற்குது, அப்புறம் தாசில்தார்ட்ட வந்து தாசில்தார்ட்ட நிற்குது. இது எதுவுமே நடவடிக்கை இல்லை. இது சம்மந்தமாக நம்ம இங்கே வேண்டாம், இது வேலைக்காரமாக தெரியல, டெல்லிக்கு போய் மக்களுடைய பிரச்சனைகளை பேச வேண்டும். எல்லாராலையும் பேச முடியும், நாடாளுமன்ற உறுப்பினரால் சட்டமன்ற உறுப்பினரால் மட்டும்தான் பேச முடியல இல்லை, ஒரு சாதாரண சாமானியனால மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டு மக்களுக்காக போராட முடியும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக நாளை மறுதினம் காலையில் நிச்சயமாக போகிறோம். டெல்லியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை சந்தித்து ஆங்கிலத்தில் மனு டைப் பண்ணி வச்சுட்டோம், அந்த மனுவை கொடுக்க போகிறோம். இது இல்லாமல் மதுராந்தகம் பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 10 என்ன குவாரின்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே இருக்குது. அந்த 10 குவாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது அனுமதிக்கப்பட்ட அளவை தாண்டி எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம நேற்று காணொலியில் சொல்லியிருந்தோம். அவசர கதியாக காரில் வரும்போதே போட வேண்டிய சூழல் ஆயிடுச்சு. ஏன்னா வீட்டுக்கு வந்து சேரவே நைட்டு 11:30 12 மணி ஆனதுனால நாங்கள் கார்லேயே போட்டோம். இது இந்த காணொலி போட்டது சொல்கிறேன். போட்டுட்டு இப்போ நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், இப்போ அந்த விஷயமா நாங்கள் உடனடியாக டெல்லிக்கு சென்று மக்களுடைய பிரச்சனைகள், இந்த குவாரி 10 குவாரியுமே அனுமதிக்கப்பட்ட அளவை தாண்டி போயிட்டு இருக்கு. இதுக்காக நம்ம வட்டாட்சியரை சந்திச்சோம்னா அவர் என்னமோ கேஷுவலாக நம்ம என்னது அக்குள்ள மஞ்சள் பைய வச்சுக்கிட்டு வர்ற ஏமாந்த மாதிரி ஆர்ஐ கிட்ட போயிருக்கோம். ஆர்ஐ பார்ப்பாங்க, ஆர்ஐ பார்ப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியும். தாசில்தார் எதுக்கு இருக்கீங்க, மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தானே இருக்கீங்க. ஒரு குவாரி மேட்டரில் என்ன நடக்குதுன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியாமலா இருக்கும். நம்ம எத்தனையோ முறை தொடர்பு கொண்டுட்டோம். இன்று அல்லது நாளை அவர்களுடைய தகவலை தெரிவிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இன்னைக்கே போய் கேட்க போகிறோம். ஏன்னா எல்லாமே போட்டாச்சு, டிக்கெட்லாம் போட்டாச்சு. டெல்லி சென்ற அதிகாரிகளை சந்திப்பது நிச்சயமாக உறுதியாகிவிட்டது. ஏற்கனவே நாங்கள் ஒரு மனு அனுப்பிச்சிருக்கோம். அதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு அதிகாரிகளுக்கு அந்த லெட்டரை அனுப்பிச்சிட்டாங்க. அனுப்பிச்ச பிறகும் எந்த நடவடிக்கையும் எடுப்பதற்கு தயாராக இல்லை இவர்கள். சுரங்கத்தின் அளவை நீங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். பாதிப்புகள் ஏற்படக்கூடியது நிச்சயமாக உண்மை. அதன் பாதிப்புகள் என்ன என்பதை தனியாக நம்ம ஒரு காணொலியில் சொல்லுவோம். இதற்காக டெல்லி செல்கிறோம். இந்த சுரங்கம், அதாவது குவாரி வச்சிருக்காங்க இல்லையா, குவாரிகளுடைய அளவை மீறி செயல்படுவது ஊர்ஜிதம் செய்யப்பட்டால் அவர்களுக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய கோடிக்கணக்கில் ஒவ்வொரு குவாரி ஓனர்களுக்கும் கோடிக்கணக்கில் நஷ்ட ஈடு மத்திய அரசு விதிக்கும், அதை மாநில அரசுக்கு செலுத்த வேண்டிய சூழல் இருக்கும். இல்லை மாநில அரசு இதில் உடன்பாடான்றது தெரியலன்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. என்ன நடக்குன்றது தெரியல. மாநில அரசு என்பது அரசு அதிகாரிகளை கூறுகிறோம். அரசு அதிகாரிகளின் உடந்தை இருந்ததுன்னு சொன்னால் அந்த அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிரந்தர பணி நீக்கம் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இது பதில் சொல்ல வேண்டியது. இங்கே யாரையோ கண்ணை கட்டி கொண்டு உலகம் இருண்டு விட்டது என்று நினைத்து கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் உலகம் இருண்டது உங்களுக்கு மட்டும்தான். நாங்கள் கண்களை திறந்து கொண்டுதான் இருக்கிறோம். எந்தெந்த வாய்ப்புகள் இருக்கிறதோ அந்தந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி சட்டத்திற்கு புறம்பாக என்னென்ன விஷயங்கள் நடக்கிறதோ அது அனைத்தையும் தடுத்தே தீருவோம். சும்மா அமைதியாக இருந்துட்டு இருக்கோம் இல்லை, நிச்சயமாக மக்களுக்கான ஒரு போராட்டம் மக்களை திரட்டி நடத்தக்கூடிய போராட்டமாக மட்டும் இருக்காது. நாங்கள் நேரடியாக களத்தில் சென்று எந்தெந்த அதிகாரிகளை சந்திக்க வேண்டுமோ அந்தந்த அதிகாரிகளை நாளை மறுதினம் வியாழன் வெள்ளி 2 நாட்கள் டெல்லியில் தங்கியிருந்து சந்தித்து விட்டு தான் வர இருக்கிறோம். நிச்சயமாக மறுபடியும் சொல்கிறோம், தவறு செய்தவர்கள் தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள். அது செய்யூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தவறு செய்திருந்தவர்களும் நிச்சயமாக அடங்கும். மதுராந்தகம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தவறு செய்து கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி அருமை உறவுகளே. மற்றொரு நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.